ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பதினொன்றாம் வகுப்பில் உள்ள இலக்கணத்தில் உள்ள இலக்கண குறிப்பு, உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதிகள் மூன்றையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இலக்கண குறிப்பு. வழி வழி, தீட்டி தீட்டி அடுக்கு தொடர்கள், தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர் வினையாலணையும் பெயர்கள், நிறைமணி, கனைகடல் வினைத்தொகைகள், சாகாத எழுகின்ற பெயரெச்சங்கள், உரமெலாம் தொகுத்தல் விகாரம், மலைமுகடு ஏழாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகை, விரல் முனை ஆறாம் வேற்றுமை தொகை. உறுப்பிலக்கணத்தில் தீட்டி, இது எப்படி எழுதணும்னா தீட்டு கூட்டல் ஈ, தீட்டு பகுதி ஈ வினையச்ச விகுதி. ரெண்டாவது எழுகின்ற, எழு கூட்டல் கின்று கூட்டல் ஆ, எழு பகுதி கின்று நிகழ்கால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. அப்புறம் புணர்ச்சி விதிகள். ஒற்றி எடுத்த, ஒற்றி கூட்டல் எடுத்த, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. காற்றிலேறி, காற்றில் கூட்டல் ஏறி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.